அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, தஜ்வீத்துடைய பேசிக்கு, அடுத்து அதோட சட்டமான நூனே சாக்கினா, குன்னா அதெல்லாம் பார்த்துருக்கோம். சரிங்களா? நூனே சாக்கினால நம்ம என்னெல்லாம் முடிச்சிருக்கோம் அப்படின்னா, இதுகாம் முடிச்சிட்டோம், இதுகாம் பற்றி முடிச்சிட்டோம், இல்ஹார் பற்றி முடிச்சிட்டோம், இக்லா பற்றி முடிச்சிட்டோம். சரிங்களா? இஹ்ஃபா மட்டும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இஹ்ஃபா பற்றி மட்டும் நம்ம என்ன செய்யணும், இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம என்னது இதுகாமுடைய எழுத்துக்களில் எதெல்லாம் பார்த்தோம்? எரும லூனை அப்படிங்கிற வார்த்தை நம்ம பார்த்தோம், அப்படிதானே? எரும லூனை. ஓகே, நூன், யா, ரா, மீம், லாம், வா, இந்த 6 லெட்டர்ஸ் வந்து போகுது. அதுக்கடுத்து தொண்டைக்குரிய எழுத்துக்கள்னு சொல்லிட்டு என்ன பார்த்தோம்? இல்ஹாரில் ஹ, ஹ. சரிங்களா? ஐன், கைன், ரெட்டை பிள்ளைங்களாக பார்த்தோம்னு சொன்னோம் இல்லையா? கைன். அடுத்து என்னென்னா, அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா அலிஃப், இன்னொன்று ஹம்சா. சரிங்களா? இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து அப்புறம் ஹா. சரிங்களா? ஓகேங்களா? இந்த 6 எழுத்துக்களையும் நம்ம பார்த்தோம். இது வந்து குன்னா கொடுக்கக்கூடாது இந்த இதுக்கு அப்படிங்கிற மாதிரி நாம் பார்த்தோம். ஓகே ஓகே, பேலன்ஸ் என்ன லெட்டர் இருக்குது அப்படின்னா, இக்லாபில் நம்ம என்ன பார்த்தோம்? பா பார்த்தோம். சரிங்களா? இக்லாபில் என்ன பார்த்தோம்? பா பார்த்தோம், பா மட்டும் பார்த்தோம். சரிங்களா? அப்போ 6 6 12, இது 1 13, 13 லெட்டர்ஸ் என்ன செஞ்சிருச்சு? போயிருச்சு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பேலன்ஸ் இருக்க லெட்ரு 13 லெட்டரை தவிர அரபிக்கில் 28 லெட்டர் இருக்குன்னா, 28 எழுத்துக்கள் இருக்குன்னா, அதில் 13 எழுத்துக்கள் போக மிச்சம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள், இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள். சரிங்களா? ஓகே, இப்போ வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அதை எல்லாத்தையும் காமிக்கிறேன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இதில் வந்து பார்க்கலாம் நம்ம. சரிங்களா? இதில் தான் இஹ்ஃபாவோட எழுத்து பார்க்கணும். இப்போ வாரி என் கூட அப்படியே சொல்லி பார்க்குறீங்களா, எதெல்லாம் இஹ்ஃபாவோட எழுத்து வரும் அப்படின்ட்டு? இஹ்ஃபாவோட எழுத்து அலிஃப் வராது, ஏன்னா இது இல்ஹாருடைய எழுத்து. பா எதோட எழுத்து? இக்லாபுடைய எழுத்து. ஸோ அப்போ பாவும் வராது. தா வருமா? தா எதுலையாவது படித்தோமா? இல்லை. அப்போ இஹ்ஃபாவுடைய எழுத்து தா. அப்புறம் சாவும் நம்ம படிக்கல. அப்போ இஹ்ஃபாவுடைய எழுத்து சா, சா. சரிங்களா? அதுக்கப்புறம் ஜீம், இஹ்ஃபாவோட எழுத்து என்னது? ஜீம். ஜீமும் நாம் எதுலேயுமே படிக்கல. பட் ஹாவும் ஹாவும் நம்ம எதில் படித்தோம்? இல்ஹாரில் படித்தோம். அப்போ இல்ஹாரில் வரும் அப்படின்னா இஹ்ஃபாவோட எழுத்து இது ரெண்டும் வராது. அப்போ இது வராது, பே வராது, அலிஃப் வராது. சரிங்களா? இந்த 3 என்ன செய்யும் அப்படின்னா இஹ்ஃபாவோட எழுத்தில் வரும். சரிங்களா? ஓகே, தாலு இஹ்ஃபாவோட எழுத்து தான், தாலு இஹ்ஃபாவோட எழுத்து தான். சரிங்களா? One second.
அடுத்து ராவும் இஹ்ஃபாவோட எழுத்து தான், ஜாவும் இஹ்ஃபாவோட எழுத்து தான், சீனும் இஹ்ஃபாவோட எழுத்து தான். அடுத்து என்ன அப்படின்னா ஷீன், அதுவும் இஹ்ஃபாவோட எழுத்து தான். சுவாது இஹ்ஃபாவோட எழுத்து தான், லாது இஹ்ஃபாவோட எழுத்து தான். தோய் இருக்குது பார்த்தீங்களா, தோயின்னு சொல்லுவாங்க. பட் இது அரபிக்கில் என்னென்னா துவா துவா, சரிங்களா? அப்புறம் வா வா, இது லோயும்பாங்க, லா உருதில் லோயும்பாங்க, அரபிக்கில் வா அப்படிம்பாங்க. ஸோ லாவும் என்ன அப்படின்னா இஹ்ஃபாவோட எழுத்து தான். ஐன், ஐன் வந்து எதோட எழுத்து? ஐன் கைனு, ஐன் கைன் வந்து நம்ம இல்ஹாருடைய எழுத்து, சரிங்களா? அப்போ இது வராது. இப்போ வேறு எது வரும் இஹ்ஃபாவோட எழுத்தா? ஃபா வருமா? ஃபா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து, காஃப் இஹ்ஃபாவோட எழுத்து, கேஃப் இஹ்ஃபாவோட எழுத்து, லாம் இஹ்ஃபாவோட எழுத்து, மீமும் இஹ்ஃபாவுடைய எழுத்தா இல்லையா? இல்லை, சாரி, லாமும் இஹ்ஃபாவோட எழுத்து கிடையாது, மீமும் இஹ்ஃபாவோட எழுத்து கிடையாது. ஏன் கிடையாது? ஏன்னா லாம் வந்து எருமலுணில் உள்ள எழுத்து, சரிங்களா? மீமும் எருமலுணில் உள்ள எழுத்து, அதாவது இதுகாமுடைய எழுத்து. இது இதுகாம்பி கைரி குன்னா, லாம் வந்து இதுகாம்பி கைரி குன்னாவோட எழுத்து, மீம் வந்து இதுகாம்பி குன்னாவோட எழுத்து, நூன் வந்து இதுகாமுடைய எழுத்து, இதுகாம்பி குன்னாவோட எழுத்து, வாவு இதுகாம்பி குன்னாவோட எழுத்து, ஹா வந்து இல்ஹாருடைய எழுத்து, ஹம்சா பாருங்க, ஹம்சா வந்து இல்ஹாருடைய எழுத்து, ஹாவும் இல்ஹாருடைய எழுத்து, இது எல்லாமே இல்ஹாருடைய எழுத்து, இதுகாமுடைய எழுத்து தான் இங்கே இருக்குது. யாவும் இதுகாமுடைய எழுத்து தான். இது வந்து யா வந்து இன்னொரு மெத்தடில் இருக்கும். யா வந்து இதையும் யான்னு தான் சொல்லுவாங்க அரபிக்கில். ஸோ இது எல்லாமே இதுகாமுடைய எழுத்து, இல்ஹாருடைய எழுத்து. இப்போ பேலன்ஸ் இருக்க எழுத்தை மட்டுமா நம்ம எண்ணுவோமா என்னென்ன எழுத்துக்கள்லாம் அப்படின்ட்டு, சரிங்களா? தா 1, சா 2, ஜி 3, தால் 4, தால் 5, ரா 6, ஜ ஜா ஜா 7, சீன் 8, ஷீன் 9, சுவாது 10, லாது 11, துவா 12, லா 13, ஃபா 14, காஃப் 15, கேஃப் 16. ஸோ டோட்டலாக 16 எழுத்துக்கள் இருக்குது. இது எல்லாம் இஹ்ஃபாவுடைய எழுத்து, இஹ்ஃபாவுடைய எழுத்து, சரிங்களா? ஓகே ஓகே. இங்கே பாருங்கள், இஹ்ஃபாவுடைய எழுத்துன்னு பார்த்தோம்னா இந்த 16 எழுத்துக்களும் வரும், சரிங்களா? 16 எழுத்துக்கள், நம்ம 15 தான் இதில் இருக்குது. ஒன் செகண்ட் இருங்க. சாரி, நம்ம வந்து சாரிங்க, இந்த ரா இருக்குது பார்த்தீங்களா? ரா வந்து எருமல் ஊனலில் உள்ள லெட்டர், அப்படி தானே? எருமல் ஊனலில் இருக்கக்கூடிய இது இதுகாமுடைய எழுத்து, இதுகாம்பி கயிறு குண்ணாவோட எழுத்து. நம்ம இதையும் வந்து கவுண்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ரா வந்து வராது, சரிங்களா? ஓகே, அப்போ மொத்தம் 15 எழுத்துக்கள் தான் இஹ்ஃபாவோட எழுத்து, சரிங்களா? மொத்தம் 15 எழுத்துக்கள் இஹ்ஃபாவுடைய எழுத்து. நோட் பண்ணிக்கோங்க, 16 இல்லை 15 எழுத்துக்கள் தான் இஹ்ஃபாவுடைய எழுத்து என்பதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இஹ்ஃபானா என்னதுப்பா? இக்லாப் அப்படின்னா மாற்றுதல் அப்படின்னீங்க. அதாவது நூனை வந்து மீமா மாற்றுனீங்க, சுக்குன் செய்யப்பட்ட நூனை சுக்குன் செய்யப்பட்ட மீமா மாற்றுனீங்க, இதை இக்லாப் என்று கூறினீர்கள். அப்போ இஹ்ஃபானா என்னது? இஹ்ஃபா என்றால் மறைத்தல் என்று பொருள். இஹ்ஃபா என்றால் என்னது? மறைத்தல் என்று பொருள். சரிங்களா? ஒன் செகண்ட், எதோட பார்த்தோம் இது? ஆமாம், இஹ்ஃபா வந்து மறைத்தல் அப்படின்னு சொல்லி பொருள். சரிங்களா? அதாவது சுக்கூன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்து இஹ்ஃபாவுடைய இந்த 15 எழுத்துக்கள் இருக்கு அல்லவா, இந்த 15 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா அந்த சுக்கூன் செய்யப்பட்ட நூனுடைய உச்சரிப்பை பாதியாக மறைத்து குன்னாவுடன் ஓதுதல் ஆகும். சரிங்களா? அதாவது அந்த சுக்கூன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்து இஹ்ஃபாவோட எழுத்து ஏதாவது ஒரு எழுத்து வருது, ஜீம் வருது அப்படின்னா இந்த சுக்கூன் செய்யப்பட்ட நூனை வந்து பாதியாக மறைச்சிடணும், உச்சரிப்பை பாதியாக மறைச்சிட்டு குன்னாவோட ஓதணும். இஹ்ஃபாவோட எழுத்துக்கள் எப்படிலாம் என்னெல்லாம் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தா, சா, ஜீம், தால், ரல், ஜா, சீன், ஷீன், ஸ்வாத், லாத், துவா, லா, ஃபா, காஃப், கேஃப். சரிங்களா? ஓகே, இப்போ இதை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அதுக்கு முன்னுக்கூட்டி நிறைய காரி ஓதுனதை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்களேன். இப்போ வந்து இங்கே ஒரு இஹ்ஃபாவோட எழுத்து இருக்குது, சுக்குன் செய்யப்பட்ட நூன் யுன் ஃபிகூனுக்கு அடுத்து இங்கே வந்து அந்த காரி எப்படி ஓதுறாங்கன்னு பாருங்கள்.
الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك
யுன்ஃபிகூனில் அவங்க ஓதும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, யுன்ஃபிகூன் யுன்ஃபிகூன். ஸோ அந்த நூனுக்கும் குன்னா கொடுத்துருப்பாங்க, அந்த ஃபேயை வந்து லைட்டாக சொல்லிட்டும் போயிருப்பாங்க. சரிங்களா? ஆனால் ரொம்ப நேரமாக அந்த இடத்துல வந்து ரொம்ப நேரம் அந்த இடத்துல குன்னா இருக்காது. நீங்கள் வந்து இதுகாமுக்கு அவங்க எந்த அளவுக்கு குன்னா கொடுத்தாங்களோ அதே லெவலுக்கு இங்கே இருக்காது. இதுகாமுடைய குன்னா நீங்கள் பாருங்களேன். ஒன் செகண்ட் இருங்க, அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த இதை விளக்கம் கொடுத்துருக்கேன். உன்சில அந்த இடத்துல குன்னா கொடுப்பாங்க. பீமா உன்சில, பீமா உன்சில மின் கபுலிக. இங்கே காஃபு இக்லாபுடைய எழுத்து, சாரி இஹ்ஃபாவோட எழுத்து தான். உன்சில ஜேயும் ஜே ஜாவும் என்னது? இஹ்ஃபாவோட எழுத்து தான். உன்சில. ஓகேங்களா? எல்லாமே வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து தான். சரி, ஓகே. இப்போது நம்ம வந்து இந்த குன்னா எப்படி கொடுத்தாங்க, நம்ம இது இதுகாமுக்கு நம்ம பார்க்கலாம், இல்ஹாருக்கும் பார்ப்போம். அங்கே குன்னாவே கொடுத்துருக்க மாட்டாங்க. நேற்று பார்த்த எக்ஸாம்பிளே பார்க்கலாம். நம்ம இக்லாபுக்கே பார்க்கலாம் எப்படி வந்து கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்கள்.
كلا لينبذن في الحطمة وما أدراك ما
இங்கே பாருங்கள், இதில் வந்து மின் ஆமத்தின் இருக்கா, இதில் எப்படி இதுகாமுடைய சட்டம் வரும், அதில் எப்படி குன்னா கொடுக்குறாங்கன்னு பாருங்கள்.
وما بكم من نعمة فمن الله ثم إذا مسكم الضر فإليه تجأرون. وما بكم من نعمة فمن الله ثم وما
ஓகே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது மின் ஆமத்தின், ஸோ அவங்க அந்த இடத்துல வந்து குன்னாவும் கொடுப்பாங்க, அதை இணைக்கவும் செய்வாங்க. இக்லாபுக்கும் நம்ம என்ன செஞ்சோம், அதை மாற்றி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சட்டங்கள் வரும். பட் வந்து நம்ம இஹ்ஃபாவோட எழுத்துக்களை நம்ம பார்க்கும்போது அவங்க குன்னா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இன்னொரு சூறா காமிக்கிறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அலம் நஷிர் சூறாவில் நிறையா இதுக்கு இஹ்ஃபாவோட எழுத்துக்கள் வரும். அன்க, அன்கொலை, இதிலெல்லாம் எப்படி வந்து கொடுக்குறாங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا.
அன்கொலை, அன்கொலை அந்த இடத்துல வந்து பாதியை மறைச்சி பாதியை மறைக்காமல் குன்னா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நூனை வந்து ரொம்ப அதிகமான நேரத்தில் அழுத்திருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அன்க, அன், அன்க, அன்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஓதிருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துகிட்டு வச்சுருந்தோமா, அதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், தாக்கு உள்ள இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கு நம்ம எப்படி குன்னா கொடுக்கணுன்ட்டு. கத் அஃப்லஹ மன் தஸக்கா. சாக்கு பாருங்க, சா சா சாக்கு பார்த்தீங்கன்னா وَمَا خَلَقَ الذَّكَرَ وَالْأُنثَى. ஜீம்க்கு பாருங்க, وَلَا يُغْنِي مِنْ جُوعٍ.
மின் ஜூ மின்னு ரொம்ப நேரம் அந்த ரெண்டு ரெண்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து கொடுப்போம் இல்லையா, அந்த ரெண்டு நொடிக்கு நம்ம கொடுத்து நம்ம வந்து நூனுக்கு குன்னா கொடுப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே இருக்காது. நூனை கொஞ்சம் பாதியாக மறைச்சி நம்ம வந்து பாதியை மறைச்சி பாதியை மறைக்காமல் நம்ம என்ன செய்யணும்னா குன்னா கொடுப்போம். ஓகே, இங்கே பாருங்கள் தாலுக்கு وَقَدْ جَابَ مَنْ وَقَدْ جَابَ مَنْ தஸஹா தஸ்ஸாஹா சாரி தஸ்ஸாஹா தசக்கான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ இங்கே இந்த இதில் என்னென்னா وَقَدْ خَابَ مَنْ தஸ்ஸாஹா மன் தஸ்ஸாஹா. இங்கே வேலுக்கு பாருங்கள், ஃபன்தசூக்கும் ஃபன்தசூக்கும். ஓகே, இங்கே பாருங்க ஜாக்கு மன் ஜக்காஹா மன் ஜக்காஹா. ஓகே, ஃபலா தன்சா ஃபலா தன்சா. ஓகே, அங்கே இருந்துட்டு நம்ம வந்து தன்சான்ட்டு ரொம்ப நேரம் நம்மளால் கொடுக்க முடியாது. தன்சா. ஓகே, குன்னாவும் கொடுக்கணும், பாதியை மறைச்சி மறைக்காமலும் கொடுக்கணும். சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷீனுக்கு பாருங்க, மின் ஷர்ரி மா ஹலக் மின் ஷர்ரி மா ஹலக். காரி ஓதுறது பார்க்கலாமா? இங்கே பாருங்க,
ومن شر غاسق إذا وقب.
இங்கே பாருங்க இந்த இதை
ومن شر غاسق إذا وقب. من شر ما خلق. ومن إذا وقب. من شر ما خلق.
மின் ஷர்ரி மா ஹலக். ஓகே, இந்த மாதிரி கொடுக்கணும். சுவாது வந்தாலும் நம்ம வந்து என்ன செய்யணும், குன்னா கொடுக்கணும். சரிங்களா? ஃபன் சப் ஃபன் சப். ஓகே, மின் லாரியா மின் லாரியா. ஓகே, அடுத்து அன் துவபக் அன் துவபக் அன் துவபக். ஓகே, இங்கே பாருங்க, சாரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இங்கே பாருங்க, லாத்துக்கு பாருங்கள், ஃபல்யன்லுர் ஃபல்யன்லுர். ஓகே, இங்கே பாருங்கள், மன்ஃபூஷ் மன்ஃபூஷ். ஓகே, ஃபல்யன்லுர். ஓகே, இங்கே பாருங்கள், காஃப்க்கு அன்கொல அன்கொல. நம்ம இந்த வாவலானா அன்க விஸ்ரக் அதுவும் பார்த்தோம். அன்கக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு அன்க. ஓகே, நம்ம காரி ஓத்துறதை இன்னொரு தடவை பார்த்துடலாம்.
ووضعنا عنك وزرك.
வவலஅனா அன்க விஸ்ரக், இப்படி தான் ஓதுறாங்க. ஸோ நம்ம வந்து அப்போ சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்து இஹ்ஃபாவோட எழுத்துக்கள் வந்தது அப்படின்னா அங்கே என்ன செய்யணும்? நம்ம குன்னா கொடுக்கணும். பாதியை மறைச்சி நம்ம என்ன செய்யணும்? பாதியை மறைச்சி பாதியை மறைக்காமல் என்ன செய்யணும்? நம்ம குன்னா கொடுக்கணும். இதுதான் இஹ்ஃபாவுடைய சட்டம். ஓகே, உங்களுக்கு நம்ம இஹ்ஃபாவோட எழுத்துனா 15 எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்து இந்த எழுத்துக்கள் ஏதாவது வந்துச்சுன்னா சுக்குன் செய்யப்பட்ட நூனை பாதியாக மறைத்து மறைக்காமலும் என்ன செய்யணும்? நம்ம ஓதணும் அப்படிங்கிறது தான் இதோட சட்டம். புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட வந்து கமெண்ட் செஷனில் போடுங்க. என் நம்பர் இருக்கவங்களும் வந்து நீங்கள் வந்து டவுட் கேட்கலாம். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இன்றைக்கி நம்ம உச்சரிப்பு வந்து பார்க்க வேண்டாம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்ம நாளைக்கு வந்து உச்சரிப்பு வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம அலிஃப் பா சா சா அது வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஜீம் அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஜீம் ஹா ஹ அதெல்லாம் எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். சரிங்களா? எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கேட்கலாம். இவ்வளோ மணி நேரம் கிளாஸ் கவனிச்சதுக்கு ஜஸாக்கல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.